ஒரு கணவனும் மனைவியும் ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தபட்சம் முப்பது தடவை கட்டி பிடிச்சுக்கணும். ஓகே, ஒரு நாளைக்கு பத்து தடவை லிப் டு லிப்பு கிஸ் அடிக்கணும். ஓகே சேரும். சம்திங் அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் ரா மெட்டீரியல் உங்க உடம்புக்குள்ள பதிஞ்சிரும். உன்னுடைய விஷுவலைசேஷனுக்கு நீ போட்ட எஃபெக்ட், உன் பட்ஜெட் என்ன, அந்த நெருப்புல நீ குளிர் காஞ்சு நீ கனவை காணணும், அதுதான் விஷுவலைசேஷன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்க சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. ஒரு ஒருத்தன் வந்து ஒரு புக் எழுதியிருந்தான், ஒரு வெள்ளைக்காரன். அது ஒரு ஒரு பயங்கரமான சர்வே ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு புக் எழுதியிருந்தானா. என்னன்னா, லவ்வர்ஸ், தம்பதிகள் எப்படி வந்து அந்யோன்யமாக அன்போடு காதலாகி கசிந்து எப்படி இருக்க வேணும் அப்படின்னு அவன் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேரை வச்சு ஸ்டடி பண்ணி அவன் ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சு அதை போட்டிருக்கான். அந்த ஆராய்ச்சியின் முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கணவனும் மனைவியும் ஒரு நாளைக்கு ஒரு குறைந்தபட்சம் முப்பது தடவை கட்டி பிடிச்சுக்கணும், பத்து தடவை முத்தம் கொடுத்துக்கணும், பத்து தடவை நெத்தியில முத்தம் கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு மணி நேரம் தினமும் வெட்டி கதை பேசி சிரிக்கணும், வாய் விட்டு சிரிக்கணும், இப்படின்னு அவன் பல ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருந்தான். இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணா ஒரு தம்பதிகள் வந்து அந்யோன்யமான தம்பதிகளாக இருப்பார்கள் அப்படின்னு எழுதி அந்த புக்கு சேல்ஸ் பண்ண அப்படியே New York's number one selling book அப்படியே எல்லாம் வாங்கினாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஆசை தானே, எல்லாருக்கும் வந்து தன்னுடைய காதலியோட தன்னுடைய மனைவியோட சந்தோஷமாக வாழணும்னு தானே ஆசை. ஸோ அந்த புக்கை வாங்கி எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கான், எல்லாம் அந்த புக்கை வாங்கி ட்ரை பண்ணியிருக்கான். அட் ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் கேவலமாக போயிடுச்சு வாழ்க்கை. ஏன்னா அதில் போட்டிருக்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை கட்டுப்பிடிக்கணும், ஓகே செய்கிறோம். ஓகே, ஒரு நாளைக்கு பத்து தடவை லிப் டு லிப்பு கிஸ் அடிக்கணும், ஓகே செய்கிறோம். ஒரு நாளைக்கு வந்து வாய் விட்டு சிரிக்கணும், <laughs> சிரிக்கிறோம். ஆஹ் இப்படி இது போல இந்த விஷுவலைசேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, உங்களுடைய அந்த creative visualisation, visualisation செய்வது எப்படி அப்படின்னு ஒருத்தன் புக் எழுதுனானா. அதை நிறைய பேர் வாங்கி படிச்சுட்டு அதை லைக் அப்படியே கற்பனை பண்ணிக்கணும், அது நடந்ததாகவே இருந்து அது வந்து அந்த ஃபீலிங்கோட நீங்கள் அதை அதை செய்யும் பொழுது அது ஏற்கனவே நடந்ததாக நம்ம இப்படி என்னென்னமோ what ever அப்படியே இருக்காது. எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே ஃபேக்ட். அந்த எப்படி வந்து இவன் எழுதுனான், ஒரு தம்பதிகள் வந்து இப்படி இருக்கிறதுக்கு அவன் கிட்டத்தட்ட எவ்வளோ பேரை வச்சு ஆராய்ச்சி பண்ணி எழுதியிருக்கான். அதே போல தான் நீங்க இந்த விஷுவலைசேஷன் எப்படி பண்ணணும் அப்படின்னு படிக்கும்பொழுது அது அத்தனை ஃபேக்ட். பிரச்சனை எங்க வருதுன்னா, சரி அந்த புத்தகத்துல இருக்கிறது தப்பு இல்லை, பட் அதை நீ இன்கார்பரேட் பண்ணல, அதை நீ புரிஞ்சு அதை நீ நடைமுறைப்படுத்தின விதம் தப்பு. அதே போல விஷுவலைசேஷன் எப்படி பண்ணணுன்ற அந்த டெக்னிக்கை அதை நீ ஒன்றிணைந்து அது ஏற்கனவே நடந்து விட்டதாக பிலீவ் அண்ட் யூனிவர்ஸ் ரிசீவ் இதெல்லாம் சரி, பட் அந்த புரிந்து கொண்டதை நீ நடைமுறைப்படுத்துவதில் ஒரு தவறு ஏற்படும். ஸோ இந்த பதிவு அதை பற்றியது தான். என்னன்னா, இது ஜஸ்ட் ஒரு ஆங்கிள் நான் பார்க்குறோம். விஷுவலைசேஷன்ன்றது மிகப்பெரிய ஒரு அது வாஸ்ட் சப்ஜெக்ட்.
அதில் ஒரு கோணத்தில் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ ஜென்ரலாக விஷுவலைசேஷன் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து அதை what ever ஒரு நாளைக்கு எத்தனை தடவை அதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் முதல்ல ரெண்டு விஷயம் தாங்க ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு விஷயம், மொனாட்டனஸாக பண்ணாதீங்க. அதாவது நான் தினமும் வந்து மூணு தடவை நான் விஷுவலைசேஷன் பண்ணுவேன், அதனால நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த உங்களுக்குள்ள ஒரு ஃபார்முலா போட்டு ஒரு சார்ட்டை போட்டு அந்த மொனாட்டனஸ் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு தடவை பொண்டாட்டி கண்டுபிடிக்கணும், ஓகே கண்டுபிடிக்கிறோம். அது மாதிரி ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை விஷுவலைசேஷன் பண்ணும் அப்படின்னு உட்காந்து உட்காந்து பண்ணுறது நோ, don't do it. அந்த மாதிரி மொனாட்டனஸாக ஷெட்யூல் போட்டு சார்ட் போட்டு ஒரு காரியமும் பண்ணக்கூடாது. யூனிவர்ஸுக்கு தெரிஞ்சிடும். இந்த பிரபஞ்சம் இது போல சார்ட் போட்டு வேலை பார்க்குறவங்க கிட்டலாம் வேலைக்கு ஆகாது. அது உள்ள இருந்து மலரணும். நீங்க உங்க லட்சியம் எதை நோக்கி இருக்கிறதோ அதற்கான அந்த எரிபொருளை, அந்த ரோம், அந்த அந்த உங்க விஷுவலைசேஷனுக்கு தெரி தேவையான அந்த எரிபொருளை நீங்களே உருவாக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வண்டி வாங்கணும், அதான் நீங்க வந்து நான் வந்து எனக்கு ஒரு பைக் வாங்குறேன், நான் வந்து அதை விஷுவலைஸ் பண்றேன், பைக்ல போற மாதிரி கற்பனை பண்றேன் அப்படின்னு நீங்க பண்றீங்களா, அதெல்லாம் ஃபைன். சரி, எந்த ஒரு விஷுவலைசேஷனுமே நீங்க முத முதல்ல சில காட்சிகளையும் கற்பனைகளையும் எல்லாம் போட்டு செய்யும் பொழுது அதுல ஒரு எஃபெக்டிவ் வீரியம் எல்லாமே இருக்கும். பட் அதே சீனை நீங்க திரும்ப திரும்ப பண்ணும்பொழுது இப்போ டல் ஆயிடும், உங்களுக்குள்ள அந்த ஸ்பிரிட் வராது. சரி, ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஒரு ஜோஷ் இருக்கு, செம்ம படம் அப்படின்றப்போ செகண்ட் டைம் தேர்ட் டைம் இதே பத்து தடவை அதே படத்தை பார்த்தா உங்களுக்கு போர் அடிக்காது. அதே போல தான். ஸோ நீங்கள் இப்போ உங்களுக்கு பைக் வேணுன்றப்போ எத்தனை தடவை வந்து நீங்கள் பைக்கில் நான் போகிறேன், ஆஹா அப்படியே காட்சி வருது, ஆஹா அப்படியே காத்தடிக்குது, ஆ அப்படி இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்கார வச்சுட்டு போகிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இது எத்தனை எவ்வளோ தடவை நீங்கள் சொல்லுவீங்க, இதை இது எவ்வளோ டைம் சொல்லுவீங்க? சரி, எவ்ரி டைம் திரும்ப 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 இதையே சொல்லிருப்பீங்களா? So it doesn't work. சரி, அது கொஞ்ச நாள்ல அதில் அந்த ரா மெட்டீரியல்ல அந்த அந்த கற்பனை காட்சிகளுக்கு அந்த ஃபயர், அந்த ஜோஷ் அது மழுங்கி போயிடுது. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், எவ்ரி டைம் நீங்கள் விஷுவலைஸ் பண்ணும் பொழுது அந்த ரா மெட்டீரியல், அந்த அப்படி சுட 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 ஒரு மெட்டீரியல் ஒன்று கிடைக்கும், அதை வச்சு தான் நீங்கள் மேனுவலாக அந்த அந்த விஷுவலைசேஷன் பண்ணணும். இப்போ அந்த ரா மெட்டீரியல் தான் லைக் எங்கே தேடுறதுன்னா அதை நீங்கள் தான் வாண்டடாக போய் தேடணும். அஸ் இப்போ ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ டைம் நீங்கள் இப்படியே கற்பனை பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு கடைக்கு போய் ஷோரூமுக்கே போங்க, ஷோரூமுக்கு போய் பாருங்க, ஷோரூமுக்கு போய் அந்த அந்த ஏசி ஷோரூமை போய் ஃபீல் பண்ணுங்க, லைக் போய் விசாரிங்க, பேம்ஃப்ளெட்ஸ் வாங்குங்க, அங்கே சேல்ஸ்மேன்கிட்ட போய் எந்தெந்த பைக்கு என்னென்ன எவ்வளோ சிசி எவ்வளோ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. லைக் உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் வண்டியை டெலிவரி எடுத்துட்டு போவான், எலுமிச்சை பழம் வச்சு thank you thank you அப்படிலாம் சொல்லி ஃபோட்டோலாம் எடுத்துட்டு வண்டியை டெலிவரி எடுத்துட்டு போவான். சந்தோஷமா பாருங்க. அந்த இடத்துல நீங்க நாளைக்கு டெலிவரி எடுத்துட்டு போ, லைக் இப்படி இப்படி கலெக்ட் பண்ணுங்க, ரா மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணுங்க ஆன் the கோ. உங்களுடைய பிசிக்கல் பாடியை வச்சு பிசிக்கல் ஸ்டஃப் அதை அதை உங்க உடம்ப ஜஸ்ட் கற்பனை மட்டும் இல்லை, உங்க உடம்ப வச்சு ஒரு பிரயத்தனம் பண்ணி ஒரு ஒரு கர்மாவை செய்யுங்க. கடைக்கு போய் இப்போ அந்த அந்த பைக்ல ஷோரூமை போய் பார்த்து விசாரிச்சு அந்த அந்த இப்போ சம்திங் அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் ரா மெட்டீரியல் உங்க உடம்புக்குள்ள பதிஞ்சிரும். இப்போ வீட்டுக்கு வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு மெடிடேஷன் பண்ணி இப்போ அந்த விஷுவலைசேஷன் பண்ணும்போது இப்போ பாருங்களேன், இப்போ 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 புது சினாரியோ, இப்போ கடை, அந்த கடையெல்லாம் வரும், அந்த கடை வரும், அந்த என்ன நீங்க பார்த்தீங்க, அந்த சேல்ஸ் பொண்ணு உங்ககிட்ட பேசுனது, அது பண்ணது, இது. சரி, இப்போ புது சீன், அந்த பழைய டிவிடி நீங்க ஓட்டல, இப்போ இது புது சீன், புது காட்சி, கதை ஒண்ணுதான். நீங்க பைக் வாங்கிட்டு ஜம்முன்னு வெளியே வரீங்க அப்படின்ற கதை ஒண்ணுதான், ஆனா காட்சிகள் வேற, அதோட எஃபெக்ட் வேற. ஸோ இதோட எஃபெக்ட் குறையிற வரைக்கும் இதை நீங்க யூஸ் பண்ணலாம். இதுவே நீங்க திரும்ப திரும்ப இதே மாதிரி காட்சி, நான் அந்த ஷோரூம் போறேன், எனக்கு இப்படி அதுக்கு ஒரு எஃபெக்ட் உங்களுக்கே தெரியும்ல, ஒரு பல்ஸ் தெரியும் நீங்க அதை கற்பனை பண்ணும்பொழுது. அதுக்கு எப்போ பல்ஸ் குறைஞ்சிடுச்சோ, லைக் அதோட வீரியம் குறைஞ்சிடுச்சோ, இப்போ வேற தேடுங்க, கெட் சம்திங் எல்ஸ். வேற ஏதாவது நீங்க பைக் வாங்கணும், அதுக்கு சம்பந்தமா வேற என்ன பண்ண முடியும், வேற ஏதாவது வேற ஏதாவது போங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போங்களேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போயிட்டு நீ என்ன பைக் வச்சிருக்க, நீ என்ன பைக் வச்சிருக்க, மச்சான் உன் பைக் எப்படிடா இருக்கு, என்னடா எவ்வளோ சிசி இது எப்படிடா இருக்கு, என் கூட ஒரு டெஸ்ட் பண்ணி பாக்குறேன், நீ என்னடா பைக் வச்சிருக்க, கூட ஒரு டெஸ்ட் பண்ணி பாக்குறேன், ஆஹ் அதெல்லாம் பண்ணுங்களேன். அதெல்லாம் பண்ணும்போது உங்க உடம்புக்குள்ள இப்ப அந்த விஷயங்கள்லாம் ஏறிடும். இப்போ வீட்டுக்கு வாங்க, இப்போ வந்து உட்காந்து கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன்ல லைக் நீங்க நீங்க வாங்க அந்த பைக் என்ன, இந்த பைக்ல எப்படி இருந்துச்சு, like see you you add values, you add உங்க நீங்க எக்ஸ்பீரியன்ஷியலா எடுத்த டேட்டாவை வச்சு உங்க விசுவலைசேஷன் பண்ணுங்க. இவ்வளோ சி அவங்கவுங்க எவ்வளோக்கு எவ்வளோ தன்னுடைய ஆர்வத்தையும் தன்னுடைய உழைப்பையும் போட்டு தன்னுடைய கற்பனை காட்சியை எந்த அளவுக்கு, உன் கற்பனை காட்சி எத்தனை ரூபாய் பட்ஜெட்ல எடுத்த படம், சரி படம் பார்க்கணும், low budget, medium budget, high budget, Shankar படம் பிரம்மாண்டம், ஸ்டீவன் ஸ்பீல்பர்க், ஏய் உன்னுடைய விஷுவலைசேஷனுக்கு நீ போட்ட எஃபெக்ட், உன் பட்ஜெட் என்ன, ஏன் யோசிச்சு பாருங்க. இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, நான் சும்மா தினமும் உட்காந்து மூணு காலையிலே மதியம் ஈவினிங் நைட்டு நான் எனக்கு அது கிடைத்து விட்டது போலவே கற்பனை செய்கிறேன். கற்பனை செய்யுங்க, கூட சீக்கிரம் உங்களுக்கு கிடைச்சிரும். பட் தரமான படம் எடுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உழைக்கணும். லைக் போங்க, லைக் கோ அண்ட் சர்ச், யோசிங்க பாப்பா. இப்போ நான் ஒரு பைக் வாங்குறதுக்கு இப்போ நானே ஒன்று ரெண்டு சொல்லிட்டேன், ஷோரூமுக்கு போங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வாங்குங்க, வேற வேற யோசிங்க, வேற என்ன பண்ணலாம், வேற வேற கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க ஒரு தவி என்ன பண்ணலாம். ஆக்சுவலா இப்பதான் உங்களுக்கும் யூனிவர்ஸ்க்கும் கனெக்ஷன். இந்த தவிப்பு தான் அந்த அந்த அந்யோன்யமான அந்த க தம்பதிகள் வந்து இருபத்தஞ்சு தடவை கட்டி பிடிச்சா காதல் வந்துருமா? இல்ல, இந்த தவிப்பு, இந்த பிரபஞ்சத்தை போய் நீங்க உட்காந்து பிரபஞ்சமே பிரபஞ்சமே எனக்கு creative visualisation, பிரபஞ்சமே எனக்கு creative visualisation வேலைக்கு ஆகாது. பட் உங்க விஷுவலைசேஷனை பண்றதுக்காக நீங்க கொடுக்குற அந்த தவிப்பு என்ன பண்ணலாம், லைக் என்ன போடுங்களேன், என்ன பண்ண முடியும், என்ன என்ன அடுத்து வேற என்ன வேற என்ன வேற என்ன வேற என்ன. உங்க கவனம் வந்து எப்போ நடக்கும், நடந்துருமா, அங்கெல்லாம் இல்லை, அடுத்து என்ன பண்ணலாம்னா அந்த அந்த விஷுவலைசேஷனுக்கான ரா மெட்டீரியல் அவ்வளோ இருக்கு. விஷுவலைசேஷன்றது மிகப்பெரிய சமாச்சாரம். சி அது The key. So அது ஜஸ்ட் வாழ்க்கையில நம்மளோட கோல் அச்சீவ் பண்றதுக்கோ இல்லை எதுக்கோ இல்லை, உங்கள் வாழ்க்கை வருங்கால உங்க உங்க வாழ்க்கையில நடக்கிற அனைத்து சம்பவங்களும் அங்கதான் கட்டுமானிக்கப்படுது. See, நீங்க போடுற அந்த image is going to be a future, not just a bike, not just a job, but everything. It it forms universe. உங்களோட ஃபியூச்சர், உங்க யூனிவர்சல் ஃபியூச்சர், உங்க உங்க இந்த யூனிவர்ஸ் உங்க ஃபியூச்சர் அதுல இருந்து தான் இமேஜ் அதெல்லாம் எடுத்து எடுத்து தான் காயின் பண்ணிட்டு இருக்கு. நீங்க ஒரு பக்கம் பைக் வாங்கணும்னு போனா அது அந் மற்ற உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய தன்மை, உங்களுடைய வீரியம், உங்களுடைய நட் உங்களுடைய உழைப்பு, அது மற்ற தளத்தையும் எடுத்து உங்களுடைய மற்ற ஃபியூச்சரெல்லாம் தான் டிசைன் பண்ணிட்டு இருக்கு. இது பெரிய சப்ஜெக்ட். ஸோ விஷுவலைசேஷன் ஏதோ சிம்பிளாக உட்காந்து மொனாட்டனஸாக இருபத்தைந்து தடவை கட்டி பிடிச்சா அந்யோன்யம் வந்துடும், பத்து தடவை லிப் டு லிப் அடிச்சா காதல் வந்துடும். இல்லை, அதை செய்யறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு ரா மெட்டீரியல் வேணும். அந்த ரா மெட்டீரியலை வச்சு கொளுத்தி நீ ஃபயர் பண்ணும். அந்த நெருப்புல நீ குளிர் காஞ்சு நீ கனவை காணணும். அதுதான் விஷுவலைசேஷன். ஸோ இதை பற்றிய உங்கள் சிந்தனைகளை ஓட விடுங்க. ஏதாவது டவுட் இருக்கும் பட்சத்தில் லைக் நம்ம சேனல் நம்பர் இருக்குது, நீங்கள் வாய்ஸ் நோட் அல்லது டெக்ஸ்ட் அனுப்பலாம். ப்ளஸ் ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்லேயே நீங்கள் சேர்ந்துக்கலாம். நீங்கள் நம்பர் அனுப்பிச்சிங்கன்னா நான் உங்களை ஆட் பண்ணிக்குவேன். So that once in a while இதை பற்றின விஷயங்கள்லாம் உங்களுக்கு அப்பப்போ ஏதோ வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் உங்களுக்கு மெசேஜஸ் வரும். அண்ட் இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி, வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா? இல்லை, விசுவலைசேஷன் இது இப்போ வேற ஏதாவது ஒன்று தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் பெருசாகும். ஸோ இப்போதைக்கு இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ண போகிற விசுவலைசேஷனுக்கு ஒரு பேஸ், ஒரு அந்த விஷுவல கற்பனை காட்சிக்கான பேஸ் இருக்கா, அது அதை தேடுங்க. அதை தேடுவதற்கான முனைப்பை போடுங்க. அதுதான் உங்களுடைய வெற்றியின் ரகசியம். ஸோ மீண்டும் அன்பர்கள் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை அன்போடு வணக்கம் கூறி விடை பெறுவது நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS channel. பாய்.